ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நாம் பன்னு பிரியாணி அப்படின்னு போட்டிருக்கேன். வாங்க என்னன்னு பார்க்கலாம். எப்பவும் போல் வெஜிடபிள் பிரியாணிக்கு பச்சை பட்டாணியை நைட்டே ஊற வைக்கணும், அது ரொம்ப முக்கியம். 10 மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஊறணும். அப்போ தான் நமக்கு அந்த சாஃப்டாக பிரியாணியில் சாப்பிடும் போது கிடைக்கும். இதை மறந்துடாதீங்க. வெஜிடபிள் பிரியாணி செய்கிறீங்கனாலே பச்சை பட்டாணியை ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசில் வச்சுக்கிங்க. இங்கேயும் நம்ம 50 கிலோ அரிசி பிரியாணி செய்ய போகிறோம். 24 கேரட் அரிசி, 30 கிலோ சிப்பும், 2 இயர் வேர்ல்டு பேக்கு. சரிங்களா? இப்போது நான் ஒரு அளவு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அந்த அளவு பாத்திரத்தில் 50 கிலோ அரிசியை அளந்து வச்சுக்க போகிறேன். பிரியாணியை நல்லா செய்கிறதுக்கு ஒரு 5-6 செய்முறை ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். அந்த செய்முறையை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா பிரியாணி சூப்பராக இருக்கும், உதிரியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசியை அளக்குறீங்களோ அதே பாத்திரத்தில் தான் தண்ணி அளந்து ஊற்றணும். ரெண்டு பாத்திரம் ஒரே மாதிரி இருக்குது, ஒரே அளவு தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் மாற்றாதீங்க. ஏன்னா கடைசியில் ஏதோ சாதம் உடஞ்சிருச்சு இல்லை விரைச்சியாக இருந்துருச்சுன்னா ஒருவேளை பாத்திரத்தில் தான் அப்படி மாறிடுச்சான்னு சொல்லி கஷ்டமாக இருக்கும். அது ஒரே பாத்திரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த அளவு பாத்திரம் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஒரு அடையாளம் வைங்க. அந்த அடையாளத்தில் அந்த பாத்திரத்திலே தண்ணி ஊற்றுங்க. இன்றைக்கி நம்ம 50 கிலோ அரிசி செய்ய போகிறோம். அப்போனா நல்ல ஒரு பெரிய கம்பி அடுப்பாக எடுத்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் 40 கிலோ 40 கிலோ மேலே செய்கிறீங்கன்னா செங்கல் அடுக்கி நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா 50 கிலோ அரிசி நம்ம தண்ணி ஊற்றி கிண்டும் போது வெயிட் தாங்காமல் நீங்கள் அடுப்பு வைக்கிற இடம் ஒரு வேளை மண் கொட்டை இடமா இருக்கும், இல்லை ஏதோ ஈர இடமா இருக்கும், இல்லை எலி வளநூல் இருக்க இடமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அதிக வெயிட் வரும்போது ஏதோ ஒரு கம்பி அடுப்பு கீழே உக்காந்துச்சுன்னா உங்களுக்கு சாப்பாடு கீழே அதை ஊற்றிக்கும் தண்ணி நீங்கள் செஞ்சு கஷ்டப்பட்டு வதக்கி செஞ்சு தண்ணி ஊற்றி அரிசி போட்டு கிளறும் போது தான் அந்த பிரச்சனையே வரும். இப்போது நான் 50 கிலோ செய்கிறதுக்கு 70 கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். அதில் 10 லிட்டர் எண்ணெய், நம்ம 10 கிலோவுக்கு 2 லிட்டர் எண்ணெய், 50 கிலோவுக்கு 10 லிட்டர் எண்ணெய் ஊற்றிட்டேன். அங்கே நமக்கு அடுப்பு லேசாக எரிஞ்சு எண்ணெய் காஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் நமக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, மராட்டி, அனாச்சிப்பூ, பிரெஞ்சு இலை இதெல்லாம் தேவையான அளவு டிஸ்பிளேல கொடுத்துருக்க, பார்த்துக்குங்க. இதுக்கு தேவையான மசாலா எப்பவும் போல் எல்லா பிரியாணிக்கும் சரி, நமக்கு மல்லித்தூள், ஜீரகத்தூள், பிரியாணி மசாலாத்தூள், தனி மிளகாய்த்தூள் இந்த நாலும் தொடர்ந்து வரும். இப்போது இந்த வெஜிடபிள் பிரியாணியில் நான் மட்டன் தூள் சேர்த்துப்பேன். மட்டன் தூள் சேர்க்கும் போது நல்ல மசாலா ஜூஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நான் என்ன செய்கிறேனோ அதை உங்களுக்கு காண்பிக்கிறேன், நான் செய்கிறேன். ஏன்னா நான் உங்களுக்காக வீடியோ எடிட் பண்ணி மேக் பண்ணி காமிக்கணும், மறைக்கணும் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் எங்கே சாப்பாடு செய்கிறேனோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்பட்டு நானே வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். இப்போது இங்கே நமக்கு தேவையான மசாலா, உப்பு, உதயகிருஷ்ணா நெய் எல்லாமே நான் முன்னாடி எடுத்து வச்சுட்டேன் அப்படின்ற காமிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு எப்பவுமே நான் இந்த வீடியோ காமிச்சிட்டே இருக்கேன். ஒரு அடுப்பு பற்ற வைக்கும் போது நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அடுப்பு பற்ற வைங்க. நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான். அப்போ தான் சக்ஸஸ்ஃபுல்லான பிரியாணி 100% எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம செய்ய முடியும். இப்போது நான் அந்த வட்டாவில் எண்ணெய் ஊற்றிட்டேன். 1 லிட்டர் நெய் 50 கிலோ செய்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். அதில் அரை லிட்டரு இப்போது நான் தாளிப்பு கூட சேர்த்துக்கிறேன். மீதி அரை லிட்டரு நம்ம எப்போவுமே நம்ம தம் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல நான் சேர்த்துக்கிறேன். இங்கே நம்ம கொஞ்சம் சேர்த்து நெய் வதக்கும் போது நல்லா வாசனை கிடைக்கும். எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் அந்த இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கிறோம். ரொம்ப அதிக அனல் காய்ச்சல் வச்சு நீங்கள் சேர்க்காதீங்க. கொஞ்சம் முக்கால் பதம் அளவுக்கு சூடு வந்தவுடனே நீங்கள் அந்த பட்டைக்கிராம்பு சேர்த்து வதக்குங்க. ஏன்னா தீச்சல் விழுந்துடவே கூடாது. தீச்சல் வந்துடுச்சுன்னா சாப்பாடு டேஸ்ட்டு, கலரு, அந்த உங்களுக்கு அந்த வாசனை எல்லாத்தையுமே மாற்றிடும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் பட்டைக்கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக வதக்கிட்டு கூட நீங்கள் அடுத்து அடுத்து சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு இடமும் நான் எல்லாமே முக்கியம் முக்கியம் தான் சொல்லுவேன். எல்லாமே முக்கியம்தான். அதை ஒரு இடத்துல ஒரு முக்கியம் இது முக்கியம் இல்லைலாம் கிடையாது. நம்ம கடைசி தம் போட்டு முடித்து பிரித்து எடுக்கிற வரைக்கும் எல்லாமே முக்கியமான விஷயங்கள் தான். அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்ட உடனே ஏலக்காய் மட்டும் வெள்ளையாக பூத்து உப்பின்னு வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு பட்டைக்கிராம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சின்னு சொல்லி நினச்சிட்டு அடுத்தது பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், தேவையான வெங்காயம் சேர்த்து நான் இப்போது நல்லா பொன்னிறமாக வதக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு எல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம். நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இந்த அளவு பார்த்து நீங்கள் புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சிக்கணும், நல்லா செய்யணும், உங்களுடைய ஆர்வம் அதிகமாக்கணுன்றதுக்காக தான் நான் டிஸ்பிளேலே எடிட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக யாரோ ஒரு நபர் கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே நமக்கு தேவையான மஞ்சத்தூள் இந்த இடத்துல சேர்த்து நல்லா வதக்குறோம். இப்போது அந்த புதினா மல்லித்தழையும் இதே இடத்துல சேர்த்து நல்லா வதக்கிப்பேன். நான் ஒரு பெரிய பெரிய பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து அந்த புதினா மல்லித்தழையை நல்லா அங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் நேரம் பிசைஞ்சு அலசி தண்ணியிலிருந்து வடிகட்டி எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அதிகமாக செய்ய போகிறோம். அந்த ஒரு கட்டை வெட்டி நம்ம அலசி அப்படியே போட்டால் மண் வந்துடும். மண் வரக்கூடாது. மல்லி புதினா தழை கொஞ்சம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கிங்க, நல்ல வாசனை கிடைக்கும், டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நல்லா அலசி எடுத்துகிட்டு நான் அந்த வெங்காயம் ஒரு முக்கால் பாகம் வெந்துடுச்சு. அது கூட இதே இடத்துல மல்லி புதினா சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கி நமக்கு குழஞ்சி அதோடய ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும். இந்த 50 கிலோ அரிசி செய்யும் போது கிண்டுறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா பேலன்ஸும் உள்ள ஆள் எடுத்த உடனே நல்லா கிளறதுக்கு நல்லா வெயிட்டான ஆளை கூட வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சால் தான் நீங்கள் கடைசி தம் போடும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது நம்ம 70 கிலோ 80 கிலோ கூட செய்யலாம். ஆனால் கடைசி டைமில் நீங்கள் எந்த அளவுக்கு கிளறி கிண்டி நீங்கள் தம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு தீச்சல் இல்லாமல் நீர் இல்லாமல் சாப்பாடு உங்களுக்கு உதிரியாக கிடைக்கும். கடைசியில் கிளறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போது அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே நமக்கு தேவையான இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதக்கணும். அந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதங்கும் போது நமக்கு கொஞ்சம் அடி பிடிக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போது நம்ம 50 கிலோ செய்கிறதுனால இங்கே 10 லிட்டர் எண்ணெய், அரை லிட்டர் நெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு அந்த மாதிரி தீச்சல் பிடிக்கிற மாதிரி சீக்கிரம் வராது, சரிங்களா? அதனால் இப்போது இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு நம்ம ஊற வச்சு இந்த பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அந்த பச்சை பட்டாணியை உடனே இங்கே நீங்கள் சேர்க்கணும். ஏன்னா அந்த பட்டாணி கொஞ்ச நேரம் ஊறாமல் இருந்தாலும் சரி, இல்லை நல்லா ஊறி இருந்தாலும் சரி, இதிலிருந்து நமக்கு நல்லா அது கூட நல்லா மசாலா கூட வெந்து நல்லா பொச பொசன்னு சாஃப்டாக அரிசி கூட நல்லாயிருக்கும். 50 கிலோ வெஜிடபிள் பிரியாணி. இதுக்கு நான் 2 பாக்கெட் உப்பு போட்டுட்டேன். ஒரு பாக்கெட் உப்பு 1 கிலோ, ஒரு பாக்கெட் உப்பு 25 கைப்பிடி, 25 கைப்பிடிக்கு ஒரு கைப்பிடி 40 கிராம் உப்பு. ஒரு வெஜிடபிள் பிரியாணி 25 கிலோ நீங்கள் செய்கிறீங்கன்னா அப்படியே ஒரு பாக்கெட்டை ஃபுல்லாக போடுங்க, கரெக்டாக சூப்பராக இருக்கும். நான் செஞ்ச மாஸ்டர் கூடலாம் அந்த உப்பு அளவு சொல்கிறதுக்கு எவ்வளோ என்கிட்ட மறைப்பாங்க, எனக்கு தெரியாது. நான் ஒரு வெகுளியாக தான் வேலை செய்வேன். ஆனால் அந்த உப்பு சேர்க்கும் போது, தண்ணி சேர்க்கும் போது, நம்ம எதற்கு செய்யும் போது குறைச்சி செய்வாங்க. நம்ம எட்ட போயிட்ட பிறகு தேவையானது சேர்த்துப்பாங்க. நான் கொஞ்ச நாள் பிறகு தான் அதை நான் புரிஞ்சிக்கிட்டேன். ஓ சரி, இவங்க இந்த இடத்துல இதை நமக்கு மறைக்க பார்க்குறாங்க. சரி, நான் அவங்க அதை நம்ம அவங்க அதை வெளிப்படையாக கேட்க முடியல. ஏன்னா அவங்கள்ட்ட நம்ம போய் வேலை செய்கிறோம். அவங்க மனசார சொல்லி கொடுத்தா தான் நாம் தெரிஞ்சிக்க முடியும். இந்த பிரச்சனையெல்லாம் நான் சமாளித்து தான் வந்திருக்கேன். இதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த இஞ்சி பூண்டு சாறு வதங்கும் போதே நமக்கு எலுமிச்சை பழ சாறு, தயிர் இது எல்லாம் சேர்த்துக்கணும். சேர்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த இஞ்சி பூண்டு சாறு வதங்கும் போது அடி பிடிக்கும் சொல்லி நிறைய பிரச்சனை இருக்கும். அதனாலவே சீக்கிரமாக என்ன பண்ணுவாங்க, உடனே தக்காளியை சேர்த்துருவாங்க, உடனே தண்ணி ஊற்றிடுவாங்க, சரியான முறையில் வதக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி தயிர் எலுமிச்சை சாறு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்கிற பிரச்சனை வராது. இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ பன்னு காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த பன்னை நீங்கள் தண்ணியில் கண்டிப்பாக ஊற வச்சு நீங்கள் இந்த மாதிரி தண்ணியை புழிஞ்சி எடுத்துட்டு தான் சேர்த்துக்கணும். தண்ணி நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், பண்ணை ஊற வைக்காமல் இந்த மாதிரி பிரியாணியில் நேராக சேர்த்துருவாங்க. சேர்த்த உடனே அந்த பன்னு என்ன செய்யணும், நான் புழியும் போது பார்த்தீங்களா தண்ணி மாதிரி ஊற்றிச்சு. அப்போது இந்த பண்ணை நீங்கள் ஊற வைக்காமல் சேர்த்தா அந்த எண்ணெய், நம்ம ஊற்றுற அளவு தண்ணி இதெல்லாம் உறிஞ்சிட்டு சாப்பாடு நமக்கு ட்ரையாக தீச்சல் மாதிரி விட்டுடும். அதை ரொம்ப ரொம்ப புரிஞ்சுக்கிங்க. பண்ணை கண்டிப்பாக ஊற வைக்கணும். அதாவது நீங்கள் வெங்காய தக்காளி வெட்ட ஆரம்பிக்கிறீங்களே, அப்போ ஊற வச்சா போதும். அப்போ ஊற வச்சு புழிஞ்சிட்டு நீங்கள் இது கூட சேர்த்துக்குங்க.
உடனே நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, தக்காளி இது எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம கிளற போகிறோம். நான் காட்டின இல்லையா அந்த மசாலா, அது எல்லாமே ஒன்றா அரிஞ்சு ஒரே தட்டில் வச்சு நான் இந்த இடத்துல சேர்த்துக்கிட்டேன். இந்தையும் நோட் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றிட்டா பறக்க மசாலா போட மறந்துட்டிங்கன்னா தண்ணியில் அப்படியே மசாலாவை கொட்டாதீங்க. தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றுங்க. ஏன்னா நம்மளுக்கு கெட்டி கெட்டியாக அப்படியே உருண்டை மாதிரி நின்றுடும். கடைசி வரைக்குமே உடையாது. கடைசியாக அரிசியும் தண்ணி ஒன்றா சேரும்போது தான் உடையும். அப்போ நமக்கு பச்சை மசாலா வாசனை வரும். இந்த பிரச்சனையை நான் செய்திருக்கேன். நான் செய்த தவறுகளை தான் உங்களுக்கு மாற்றிக்கொள்வதற்காக நான் தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்போது தண்ணி ஊற்றின உடனே உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் என்னால் காண்பிக்க முடியல. உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அதே இடத்துல சரி செஞ்சுக்கிங்க. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம இதுக்கப்புறம் அரிசி கொட்டினதுக்கப்புறம் நம்ம ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி வேலை வரும். இப்போது தண்ணி கொதி வந்துடுச்சு. அந்த அரிசியை சேர்த்தாச்சு. நிறைய பேர் இது ஒரு தவறு செய்வாங்க. என்னென்னா தண்ணி அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம தட்டு போட்டு மூடுறோம் இல்லையா, அதே டைமில் நம்ம ஊற வச்ச அரிசியை வடிகட்டிக்கணும். நான் எல்லா வீடியோவிலும் இதை சொல்கிறேன். ஆனால் ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்கும். இப்போ நம்ம 50 கிலோ செய்கிறோம். இந்த 50 கிலோவுக்கு நம்ம எப்படி என்ன செய்யலாம், என்ன தப்பு பண்ணக்கூடாதுன்றது உங்களுக்கு நல்லா ஒரு அந்த அளவெல்லாம் புரியும், செய்முறை தெரியும். அதனால் எல்லா அளவும் செய்முறையும் ஒன்று தான். நான் ஃபிசிக்கல் ஒர்க்கு, அந்த ஃபிசிக்கலாக செய்கிற அந்த தவறுகளை தான் நான் கரெக்டாக செய்யணும். அப்போ தான் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லான பிரியாணியை செய்ய முடியுன்றது உங்களுக்கு நான் சொல்ல வரேன். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் எப்போவுமே இதை கடைசியாக தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வீடியோ வளர்ந்து வரும் மாஸ்டர் யாராவது நமக்கு சொல்லித்தர மாட்டாங்களா, சரியான அளவு கிடைக்குமா, நம்மளும் ஒரு பெரிய மாஸ்டராக வரலாம், வாழ்க்கையில் ஒரு முன்னேறலாம் நினைப்பாங்க. அதனால் உங்களால் அவங்களும் வாழ்க்கையில் ஒரு நல்ல இடத்துக்கு வரட்டும். கண்டிப்பாக என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 50 கிலோ பிரியாணி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த மசாலா, தனி மிளகாத்தூள் எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு கலர் கிடைக்கும். ஏன்னா அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால். அதே போல் எப்பவும் சொல்கிறது தான், அந்த தண்ணியும் அரிசியும் ஒன்றா சேர சேர விறகை எடுத்துக்கிட்டே இருங்க, அனல் பதத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. நானே என் கையால் வச்சுக்கிட்டு அந்த கிளறும் போதும் சரி, சொவுண்டு வரும்போதும் சரி, நான் எடுத்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் எப்படியாவது வீடியோ எடுத்து நான் வீடியோ போடணும். நான் நிறைய பேருக்கு வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் பெரிய மாஸ்டர்கள் ஆகணும்னு சொல்லி என்னுடைய மனசு காரணமாக தான் இவ்வளோ வலிகளையும் நான் தாங்கி கொண்டு நானே வீடியோ எடுத்துக்கிட்டு நானே சாப்பாடு செஞ்சுட்டு. ஏன்னா சாப்பாடு செய்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த பார்ட்டிக்காரங்க நான் செய்கிறத பார்த்துட்டு சந்தேகமாகவே பார்ப்பாங்க. இந்த தம்பி நல்லா செய்வாரா, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்காரு, சீக்கிரமாக செய்வாரா அப்படின்னு. கண்டிப்பாக ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வீட்லேயும் நான் செய்யும் போது அந்த பார்ட்டிக்காரங்க, அதாவது ஃபங்க்ஷனுக்காரங்க சம்மதித்தால் தான் நான் இதை செய்ய முடியும். அவர்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. உங்களுடைய உதவினால தான் என்னை நான் இது மாதிரி வீடியோ எடுத்து என்னால் போட முடியுது. கடைசியாக அந்த அரிசியும் சாதமும் அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்த உடனே நம்ம மீது வச்சிருந்த நெய்யை சேர்த்துட்டு புதினா மல்லித்தழை சேர்த்து வாழை இலை போட்டு தம் போடுறோம். கீழே இருக்கிற கந்தை அள்ளி மேலே போடுறோம். கண்டிப்பாக அரை மணி நேரத்துக்கு மேலே தம் விடுங்க. அப்போ தான் சாப்பாடு நமக்கு நீர் இழுத்து சூப்பராக கிடைக்கும். முக்கியமாக இந்த தம்மு இந்த பிரிக்கும் போது அந்த கந்து இருக்கு இல்லையா, அதை உடனே கீழே கொட்டிடாதீங்க. பக்கத்தில் ஒரு பாத்திரம் வச்சு அதை எடுத்து வச்சுக்கிங்க. நம்ம சாப்பாடை உடைச்சி பார்த்து நல்லா ட்ரையாக உதிரியாக சாப்பாடு இருந்தால் நம்ம அதை கீழே கொட்டிடலாம். இல்லை ஒரு வேளை நீர் மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம சோறு கிளறிட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த நெருப்பட்டத்தை மேலே வச்சா நமக்கு நீர் இழுத்து சூப்பராக கிடைக்கும். 50 கிலோ அரிசி சாதாரணமாக செய்யலாம், பயப்படவே தேவையில்லை. சரியான அளவு நாங்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற அளவு அந்த மசாலா, எண்ணெய், வெங்காயம், தக்காளி மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு அண்ணன் சாப்பிட்டுட்டு எங்கள் சொந்தக்காரர் நெய்வேலி என்னை ரொம்ப வாழ்த்திட்டு போனார். நான் கண்டிப்பாக உனக்கு வேலை கொடுக்குறப்பா அப்படின்னு சொன்னார். அது நம்ம செய்கிற அந்த ஒவ்வொரு விஷயத்துலேயும் அந்த சாப்பாடு நம்ம எப்படி கடைசியாக செஞ்சு முடிக்கிறன்றது தான் இருக்குது. இந்த சாப்பாடை பார்த்திங்கன்னா தெரியும், அப்படியே நமக்கு அரிசி உடையாமல் கொஞ்சம் ஜூஸியாக இருக்கிற மாதிரி, அதாவது லேசாக இந்த பண்ணை பாருங்களேன், புழிஞ்ச உடனே அதில் எவ்வளோ மசாலா, எண்ணெய், தண்ணி இருக்குது பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், பண்ணை ஊற வச்சு சேர்த்துக்குங்க. நிறைய பேர் பண்ணை வந்து ஊற வைக்காமல் சேர்க்கறதுனால ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி சக்கை மாதிரி இருக்கும். நீங்கள் ஊற வச்சு செஞ்சீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், பன்னு எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இப்போது நான் கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இந்த அளவில் செஞ்சுட்டு நல்லா இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக ஒரு சின்ன விஷயம், நான் வீடியோ எடுக்கும் போதும் எடிட் பண்ணும் போதும் குறைஞ்ச டைமில் எடுக்கணும், கட் பண்ணணும், பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் சொல்ல வர்றது இன்னும் இந்த வீடியோவில் சொல்லணும்னா இன்னும் அரை மணி நேரம் கூட பேசி சொல்ல முடியும். இப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் யாரோ ஒரு நபர் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதை பார்த்து கரெக்டான அளவில் கரெக்டான ஃபிசிக்கல் ஒர்க்கில் செய்யலாம். எனக்கு அப்படி தான் தோணுது. அதனால தான் என் வீடியோ நான் இப்படி எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். வளர்ந்து வரும் மாஸ்டர், உங்களுக்கு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சந்தேகமாக தான் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உடனே நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்காக நான் உடனே ரிப்ளை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப எங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு நன்றி.